பின்னாடி இருக்க ஆளு பூரா உட்கார வேணாம், அவ்வளவுதான். ஆமா, நான் என்ன செய்யறது? ரெண்டு தடவை சொன்னோம்னா என்னைய திருவிழா வண்டியை போல மறைச்சு பொழப்பாங்களே, நீ வருவியா? பூரா என் தம்பி எங்க அண்ணங்க தான். நில்லுங்க தம்பி. இவ்வளவு பெரிய இடத்துல இடம் பத்தலைன்னா இன்னுமே போய் தொண்டி கடைக்காரன் நடத்த வேண்டியதேன். ஆனா ஆண்டவன் படைப்பு பத்தியா, கடல் தண்ணி உப்பு கக்கியும் கடல் மண்ணை அள்ளி வீடு கட்ட முடியாது. அப்படி கடல் மண்ணை அல்றாப்புல இருந்தா தொலை அத்துருவாங்க. கடல்ல மட்டும் 12 லட்சம் லாரி நிற்கும். சேச்சிப்பியா அள்ளி போடுவேன். இவன்லாம் அதுல நிமித்தாள் வேலைக்கு போயிருப்பேன். என்னப்பா தமிழ்நாட்டுக்காரனை, கர்நாடகாரன், கேரளாக்காரன் எல்லாத்துக்கும் இன்னைக்கு சொல்றேன், என் தமிழனை தொட்டேன்னா உன்னை கொலையாத்துக்குறோம். சரிதானடா? என்ன இந்த ஒரு விஷயம் நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா எல்லாரும்? நம்ம எந்த மாநிலத்துக்காரன் வந்தாலும் நம்ம பொழைக்க விட்டுருவான். என் தமிழன் நான் அங்கிட்டு போகும்போது அடிக்கிறேன். இதுல இருந்து என்ன தெரியுது? எவன் வயிற்றுலையும் அடிச்சு வாழ மாட்டான்டா என் தமிழன். தம்பி இங்க கொஞ்சம் வாவே, என்னை மண்ணெண்ணை ஊத்தி எரிச்சிருவேன், நான் இதுக்காக தியாகிய செத்துறேன். விடுவானா அனத்துறேன் முண்டை. இவன் அங்கே போய் ஏதாவது தொங்காசு போட்டிருப்பான்டா. ஊரே சொல்லல ஒருத்தன் அவன் என்னை அடிக்கிறாங்க, நக்கிறாங்க, ஏன் நக்கிறேன்? அவனை இழுத்துருவாடா, அது வெதர் அப்பம்டா. ஒரே ஒரு விஷயம் இருங்க. பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது என்ன கொஸ்டின் கொடுக்குறாங்களோ அதை பார்க்கறது கிடையாது. இடியப்பம் இடியப்பம் அசத்த திருப்பம் பூரா கெட்டு போனாங்க. நான் என்ன செய்வேன்? கெட்டு போனதுக்கு காரணம் எந்த கலையும் கிடையாது. தொங்காசா. ஒரே விஷயம், நிறைய பேர் என்கிட்ட வாத்தியார வந்து கேட்டார், mkr நீங்க மேடையில பேசுறது பயல ஊரா அப்படியே உள்வாங்கி வந்து பள்ளிக்கூடத்துல சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? Coupling hose. சரிங்கய்யா, கப்ளிங் ஓஸ் நான் சொல்லல. கூமாவாட்டிக்காரன் சொன்னானே, எங்க இந்த தண்ணிய பாருங்க தேனா இருக்குன்னு. ஆனா அவன் நல்ல வேண்டாம், அவனுக்கு எங்கனையே மச்சம் இருக்குடா. ஒரே வார்த்தை சொன்னேன், நல்ல உங்களை கட்டி பிடிச்சி பிணையறான்டா. சீத்தம் இல்லை, கட்டி பிடிச்சி அந்த பொம்பளை துடையெல்லாம் நக்கிறேன். ஐயோ எனக்கு வர்ற பொம்பளை வர கிரு மாட்டு முண்டை. இப்படி கட்டி பிடிக்கிறேன், அப்படியே கத்தால வர வர என்ன. சரி, அந்த பொம்பளை தான் அப்புறம் இருக்குன்னா இங்கிட்டு திரும்பினா மருதமணி. சரி, இந்த பக்கம் திரும்பினா அந்த மடு இவன். சரி, அங்கிட்டு திரும்பினா நீர்மலை அவன். இவன் பாரு பானிபுரா கடை ஓட்டேன், பத்தாவதுக்கு நீள கண்டேன், அப்படியே பிளாக்ல சரக்கு ஓட்டுற மாதிரி உட்காந்துருப்பேன். அப்படியே அப்படியே இவங்களை வச்சு இந்த கம்பெனி நடத்தி நான் சலுப்புறேன். உலகத்திலே என் தம்பிக்கு ஒண்ணு சொல்றேன், கர்நா.